எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கைத்துப்பாக்கி மற்றும் பாதுகாப்பு கோரியமை தொடர்பில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தியிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
அவ்வாறானவர்களுக்கு பாதுகாப்பின்மை என்பது தொடர்பில் உணர்கின்றார்கள் என்றால் பாதுகாப்பினை பெற்றுக் கொடுப்பதும் சட்டத்தையும் ஒழுங்கையும் பாதுகாப்பது போலீசாரின் பொறுப்பு என்பதால் நிச்சயம் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். நாம் மக்களின் எதனையும் திருடவில்லை, வீணடிக்கவில்லை. நாம் மக்களுக்கு போதைப் பொருட்களை விற்கவில்லை, பாதாள குழுக்களை நடாத்தி செல்லவில்லை, எம்மையும் பாதாள குழுக்கள் நடாத்தி செல்லவில்லை. இது தொடர்பில் அச்சமடைந்து நாம் எதற்காகவும் பாதுகாப்பினை கோரவில்லை. எமக்கு போலீஸ் இராணுவத்தினரின் பாதுகாப்பு தேவை என்றால் அதனை பெற்றுக்கொள்வோம். ஆனால் இப்போது அதற்கான தேவை எமக்கில்லை. கடந்த காலங்களில் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் பாதுகாப்பு கேட்பதற்கு பதிலாக அவர்களிடமிருந்து ஏதாவது எதிர்பார்த்து தங்களிடம் இல்லாத ஒன்றை பொதுமக்களுக்கு கண்காணிப்பதற்காக வாகனங்களில் சுற்றித் திரிந்ததை நாம் பார்த்திருக்கின்றோம். எனவே அந்த அரசியல் கலாசாரத்தை இப்போது நாம் மாற்றியுள்ளோம் என்று நினைக்கின்றேன். இப்போது உண்மையிலேயே பாதுகாப்பற்றவர்கள் என நினைப்பவர்கள் மாத்திரமே பாதுகாப்பு கோருகின்றனர். பொதுமக்களிடமிருந்து கௌரவத்தை எதிர்பார்ப்பவர்கள் பாதுகாப்பு பிரிவினர்களுடன் வாகனங்களில் சுற்றித் திரிந்தால் இப்போது அதை செய்ய முடியாது. எதிர்கால அரசியல் இதுபோன்ற பொய்யான வாக்குறுதிகளுக்கு இடமில்லை என்ற நிலைக்கு மாறிவிட்டது. மக்கள் இப்போது அவர்களை நிராகரிக்கின்றார்கள். இப்போது உண்மையிலேயே பாதுகாப்பற்றவர்கள் மட்டுமே பாதுகாப்பு கேட்க வேண்டும். பின்னர் புலனாய்வு பிரிவினர் அறிக்கைகள், அவர்களின் தரவு அறிக்கைகளை பார்த்து அவர்களுக்கு என்ன பாதுகாப்பின்மை இருக்கின்றது என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். அதுவே புலனாய்வு பிரிவினரின் சேவையாகும். அது போலீஸ் மற்றும் இராணுவத்தினரின் வேலையாகும். அவர்கள் புலனாய்வு அதிகாரிகளின் அறிக்கைகளின் அடிப்படையில் சிவப்பு அறிக்கைகளை பெற்று அந்த கோரிக்கைகளை வைப்பவர்களுக்கு பாதுகாப்பின்மைக்கும் என்ன தொடர்பு என்பதை பார்ப்பார்கள். எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. நாம் உண்மையில் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். திருட்டிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வீண் விரயம் ஊழலிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். போதைப் பொருட்களிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வேறு எமக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. போதைப் பொருட்களை கையாளும் சிலர், அவற்றுடன் ஒப்பந்தம் செய்த தொழிலதிபர்கள் அவர்களால் பாதுகாப்பற்றவர்களாகிவிட்டனர்.